வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி நம்ம இயல் இரண்டில் இருக்கிற உரைநடை கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஹெட்டிங் பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கல்வி செல்வம் பொருட்செல்வம். கல்வி என்ன, நம்ம படிக்கிற கல்வி, படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பொருட்செல்வம். பொருட்செல்வம்னா பணம். இப்போ பணம் முக்கியமாக இல்லை கல்வி முக்கியமாக அப்படின்றது தான் இந்த லெசனில் விவாதிக்கிறாங்க. அதை வந்து இரண்டு மாணவிகள் பேசிக்கொள்கிற மாதிரி தான் இந்த உரைநடையை அமைச்சிருக்காங்க. அவங்க பேர் என்னென்னா மலர்விழி, தமிழரசி. ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு, தோழிகள். மலர்விழியும் தமிழரசியும் தோழிகள். இருவரும் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில் வந்ததும், ஸ்கூலை விட்டு வெளியே வந்ததும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பற்றி பேசிக்கொண்டு வருகிறார்கள். அப்போது மலர்விழி தன் தோழியிடம், தொலைக்காட்சியில் நேற்று கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் என்ற தலைப்பில் நடந்த பட்டிமன்றத்தை நான் பார்த்து கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்கிறா. யார் பார்க்குறது? மலர்விழி வந்து தன் தோழியிடம். மலர்விழி தான் வந்து தொலைக்காட்சியை பார்த்துருக்காங்க. அவங்க அப்படி தொலைக்காட்சியில் எதை பார்த்துருக்காங்கன்னா பட்டிமன்றத்தை பார்த்துருக்காங்க. அந்த பட்டிமன்றத்தில் கல்வி செல்வமா பொருட்செல்வம் அப்படின்ற டாப்பிக்கில் பேசியிருக்காங்க. இதை வந்து வீட்டுக்கு போகும்போது விவாதிச்சுட்டே வராங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வராங்க. அப்போ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மின்சாரம் போயிடுச்சு, அதனால் நடுவரோட தீர்ப்பை நான் பார்க்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறாங்க. யார்? மலர்விழி. மலர்விழி வந்து நான் வந்து நடுவர் சொன்ன தீர்ப்பை வந்து பார்க்க முடியல அப்படின்னு முடிவை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு மலர்விழி வந்து சரி தமிழரசி வா போய்க்கொண்டே பேசலாம் அப்படின்னு போகிறாங்க. அதுக்கு அடுத்து பாருங்கள், கல்வி செல்வமா பொருட்செல்வமா எது சிறந்ததுன்னு நீ நினைக்கிற அப்படின்னு தமிழரசி கேட்குறா. அதுக்கு மலர்விழி வந்து நான் கல்வி செல்வம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்றா. அதுக்கு தமிழரசி அது எப்படி அந் அவ்வளவு கன்ஃபார்மாக கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிற நீ கல்வி செல்வம் தான் சிறந்தது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு மலர்விழி வந்து கல்வி கற்காதவன், ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்கிறா பாருங்கள். கல்வி கற்காதவன், மலர்விழி சொல்கிறது, கல்வி கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவான் என்று பாரதிதாசனரும் பாரதிதாசனாரும் சொல்லியிருக்காரு. கல்வி கல் கற்காதவர் களர் நிலத்திற்கு அப்படின்னா எந்த ஒரு பயிருமே வராத நிலம் தான் களர் நிலம் சொல்லுவாங்க. வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு மேட்டு நிலத்தை தான் களர் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பயனே தராது இல்லையா அந்த நிலம், நமக்கு எந்த வகையிலும் பயன் தராது இல்லையா மேட்டு நிலம், எந்த பயிரும் செய்ய முடியாது. அப்படிப்பட்டவர்கள் தான் கல்வி கற்காதவர்கள் அப்படின்னு எக்ஸாம்பிளாக சொல்கிறான். இன்னொன்று வந்து கேடில் விழுச்செல்வம் கல்வி என்று திருவள்ளுவரும், திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? இந்த உலகத்திலேயே எல்லா செல்வங்களை விட சிறந்த செல்வம் கல்வி செல்வம். ஓகேவா, கல்வி செல்வம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கடுத்து தமிழரசி என்ன சொல்கிறா? கல்வியின் சிறப்பை கூறிய திரு திருவள்ளுவர் கூட, அவங்க வந்து மலர்விழி திருவள்ளுவரை பற்றி சொன்னாங்க இல்லையா, கல்வி செல்வம் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு தமிழரசி வந்து இல்லை இல்லை இன்னொன்று சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். கல்வியின் சிறப்பை கூறிய திருவள்ளுவர் கூட பொருள் இல்லார்க்கு பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று கூறியிருக்கிறார். பொருட்செ அப்படின்னு விவாதிக்கிறாங்க. இல்லை என்றால் நமது தேவைகளை கூட, பொருள் இல்லைன்னா பணம் இல்லைன்னா நம்ம தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு வாதத்தை தமிழரசி வைக்கிறான். அதுக்கு அடுத்து மலர்விழி, பணம் பத்தும் செய்யும் என்பது. இப்போ இவங்க ரெண்டு பேரே பட்டிமன்றம் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? மலர்விழி கல்வி தான் சிறந்தது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறா. அதுக்கு எதிர்வாக தமிழரசி வந்து பொருள் செல்வம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறா. மலர்விழி வந்து பணம் பத்தும் செய்யும் என்பது எனக்கும் தெரியும், வாழ்க்கையை நடத்துவதற்கு பணம் பத்தும் செய்யும் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் வாழ்க்கையை நடத்துவதற்கு பணம் தேவைதான். நம்ம வாழ்க்கையில் தினந்தோறும் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வாழ்வதற்கே பணம் தேவை தான், நான் ஒப் ஒத்துக்கிறேன். ஆனால் பணம் படைத்தவருக்கு சொந்த ஊரில் தான் மதிப்பு. அப்படி நம்மக்கிட்ட பணம் மட்டுமே நம்ம வச்சிருந்தோம்னா அந்த ஊரில் மட்டும்தான் நம்மளை மதிப்பாங்க. கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வியை கற்றவங்களுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் சிறப்பு கிடைக்கும். பணம் இருந்தால் அந்த ஊரில் மட்டும்தான் மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு தமிழரசி, கல்வி கற்றவர் செல்வம் படைத்தவர்களின் தயம் தயவில்தாம் வாழ வேண்டியுள்ளது. தமிழரசி என்ன சொல்கிறா? பணம் யா கல்வி படி யார் படிச்சிருக்காங்களோ அவங்க யார் தயவில் இருக்காங்களாம்? பணம் படைத்தவர்களுடைய தயவில் தான் வாழ்கிறாங்க. அப்போ பணம் தானே சிறந்தது அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு மலர்விழி வந்து பொருட்செல்வம் நிலையில்லாதது, இது நிலையில்லாதது. பொருள் வேணுன்னா எப்போ வேணாலும் இருக்கலாம், அதுக்கப்புறம் சீக்கிரமாக ஏழை ஆகிடலாம், இல்லை யாராவது திருடிட்டு போயிடலாம். அதனால் பொருட்செல்வம் நிலை இல்லாதது. இந்த பிறவிக்கும் சரி, அடுத்த பிறவி ஏழு ஏழு பிறவிகளுக்கு கூட சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். ஏழு ஏழு பிறவிகளுக்கும் கூட நமக்கு நன்மை தரக்கூடியது கல்வி செல்வம். என்றும் அழியாதது, இது அழிவே கிடையாது. பொருட்செல்வத்திற்கு அழிவு இருக்குது அப்படின்னு சொல்கிறா. பொருட்செல்வம் கொடுக்க கொடுக்க குறையக்கூடியது. பொருள் செல்வம்னா பணம், மற்றவங்களுக்கு கொடுக்க கொடுக்க குறைஞ்சிரும். அதுவே கல்வின்னா எத்தனை பேருக்கு நீங்கள் சொல்லி கொடுத்தாலும் கூட அது குறையாது, இன்னும் வளரும். கல்வி செல்வம் வந்து மாறாக வளரக்கூடியது. பொருட்செல்வம் கொடுத்தா குறைஞ்சிரும். கல் கள்வர்களால் கவர்ந்து செல்லக்கூடியது. திருடர்கள் வந்து பொருட்செல்வத்தை திருடிட்டு போக முடியும், ஆனால் பொருட்செல்வத்தை யாராலையும் திருட முடியாது.
அதுக்கடுத்து பாருங்கள், தமிழரசி சொல்கிறா, பணம் இல்லாதவன் பிணம், பிணம் என்றால் பின் பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும் என்ற பழமொழிகளை எல்லாம் நாம் அறிந்தது தானே. கற்றவரால் என்ன செய்ய முடியும்? தமிழரசி என்ன சொல்கிறா? பணம் இல்லாதவன் பிணம். பணம் இல்லைன்னா அவங்க அவனால் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ ஒரு பிணம் இருந்தால் அதனால் எந்த வேலையும் செய்யாமல் அப்படியே தானே படுத்திருக்கும். அதே போல தான் பணம் இல்லாதவன் எந்த இதுவுமே எந்த வேலையும் செய்ய முடியாது, அவனுக்கு எதுவுமே கிடைக்காது. பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும். இறந்து போனவங்க கூட பணம் அப்படின்னு சொன்னால் எழுந்து உட்காந்துப்பாங்களாம். அந்த அளவுக்கு பணம் தான் இந்த உலகத்தில் எல்லார்கிட்டேயும் நிலையானதாக இருக்குது. இப்போதைக்கு எல்லாருமே அதை தான் பெருசாக பார்க்குறாங்க அப்படின்ற பழமொழிகளை சொல்லி இதுதான் சிறந்தது அப்படின்னு தமிழரசி சொல்கிறா. அதுக்கு மலர்விழி வந்து இன்றைய கல்வி வளர்ச்சி தான் எல்லா முன்னேற்றத்திற்கும் காரணம். அதனால்தான் இன்று நாம் அதுக்கு காரணம் என்ன? அவங்க படித்த கல்வியினால தான் எல்லாருமே முன்னேற்றம் அடைஞ்சு இப்போ பணம் வச்சுருக்காங்க. அதுக்கு முதன்மையாக அடிப்படையாக இருந்தது கல்வி செல்வம் தான் அப்படின்னு மலர்விழி சொல்கிறா. அதுக்கு தமிழரசி, புதுமைகளை கண்டறிய கற்றவர்களுக்கு பணமும் தேவைப்படும் அல்லவா? அப்போ ஆராய்ச்சியெல்லாம் செய்கிறதுக்கு பணம் தேவையில்லையா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு மலர்விழி வந்து, ஆம், அதற்காக பணம் தான் உயிர் நாடி என்று கூறுவது தவறு. இப்போ நான் ஏதாவது ஆராய்ச்சி செய்யணும், சயின்ஸில் புதுசாக கண்டுபிடிக்கணுன்னா அதுக்கு பணம் தேவையில்லையா அப்படின்னு கேட்குறான். ஆமாம், தேவை தான், பணம் தேவை தான். பணம் அதுக்கு அதற்காக பணம் தான் உயிர் நாடி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தேவையாக இருந்தாலும் கூட கல்வி தான் அறிவை வளர்க்கிறது. நன்மை தீமை தீமைகளை பகுத்தறிந்து நல்வழியில் தன் வாழ்வை அமைத்துக்கொள்ள வழி செய்கிறது. நல்ல வழியில், நம்ம நேர்மையான வழியில் நடப்பதற்கு பண கல்வி தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அறிவை வளர்த்து கொள்வதற்கும் கல்வி தான் தேவைப்படுது. அதனால் பணம் வந்து தேவைப்படும், ஆனால் அதுவே நமக்கு வாழ்க்கைக்கு முக்கியமானது கிடையாது. ஆனால் கல்வி என்றென்றைக்கும் முக்கியமானது. இந்த பிறவிக்கும் மறுபிறவிக்கும் கூட கல்வி தான் சிறந்தது அப்படின்னு பேசுகிறாங்க. சரிங்களா? இப்போ இதில் எது முக்கியம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க லெசனு. இப்போ இதில் எது முக்கியமாக இருந்திருக்கும்? கல்வி தான். நம்ம படிக்கிற கல்வி தான் என்னென்னைக்கும் நிலைச்சிருக்கிறது. சரிங்களா? இப்போ படிச்சிருந்தால் போதும், எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம வேலையை தேடிட்டு வாழ்க்கையில் முன்னேறிடலாம். இந்த வேலை வேலை இல்லைன்னா வேறு வேலைக்கு கூட போகலாம். இன்னும் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி நினச்சா படிச்சிருந்தால் போதும், நம்ம எந்த இடத்துல வேணாலும் போய் வேலை செஞ்சு பணத்தை சம்பாதிச்சு.
ஆனால் படித்தா பிடித்த வேலையை நம்ம செய்யலாம். சரிங்களா? அதனால் படிங்க, படிப்பு தான் முக்கியம். படிச்சிங்கன்னா உங்களுக்கு பிடித்த வேலையை நீங்கள் செய்யலாம். நன்றி மாணவர்களே.